கனடாவில் இன்று தனது ஐம்பத்தி மூன்றாவது பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கிற அன்பு அக்கா பாரதி அவர்களுக்கு எமது இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தனது குடும்பத்தாருடன் இன்று குதூகலமாக தனது ஐம்பத்தி மூன்றாவது பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கிறார். அந்த வேளையில் இன்று வவுனியாவில் சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்ட இடம் ஒன்றில் கேக்கு வெட்டி கொண்டாடப்பட்டுள்ளது. அங்கு அஹ், அதிகமான சிறுவர்கள் கூடியிருந்தார்கள். அவர்களுக்கு கேக்குகள் வெட்டி அஹ், இறைச்சிக்கறியெல்லாம் வாங்கி கொடுக்கப்பட்டது. அக்கா வழங்கிய பதிமூவாயிரம் ரூபாய் நிதி பங்களிப்பில் இந்த விழா இன்று செய்யப்பட்டுள்ளது. எனவே இன்றைய நாளில் அந்த சிறுவருடன் உங்கள் பிறந்த நாளை கொண்டாடி மகிழ்ந்து அதற்கு சிறந்த உணவுகளை வழங்கிய பாரதி அக்கா அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். கடவுள் ஆசீர்வதிப்பாராக. நன்றி அக்கா.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear.
என் தளத்தில் உள்ளவர்கள் என் தளத்தில் உள்ளவர்கள் நண்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னி மைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. உதவி செய்தான். ஓலை குடில்கள் ஒழுகுதே, மாறி ஒப்பாரி வைக்குதே. ஓலை குடில்கள் ஒழுகுதே, மாறி ஒப்பாரி வைக்குதே. எம் இனத்தின் தலைவிதியோ இப்படிதான் இருக்குதே. எம் இனத்தின் தலைவிதியோ இப்படிதான் இருக்குதே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்த தந்தானே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்த தந்தானே. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க.